செந்தில் பாலாஜியை பார்த்து நாங்கள் பயப்படுவதற்கு அவர் என்ன ஆரிய படையா என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman கேள்வி எழுப்பியுள்ளார். திருச்சியில் நாம் தமிழர் கட்சி சார்பில் அண்ணனுடன் ஆயிரம் பேர் என்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், திமுக தான் எனது எதிரி. இஸ்லாமியர்களுடைய ஓட்டுகளை பெறுவதற்காகவே நாங்கள் பாட்சாவிற்கு ஆதரவாக பேசுகிறோம் என்று annamalai கூறுகிறார். அவர் யாருடைய ஓட்டை பெறுவதற்காக கோயம்புத்தூரில் பேரணி நடத்தினார்? இஸ்லாமியர்கள் ஒருபோதும் எனக்கு வாக்களித்ததில்லை. அவர்கள் வாக்களிப்பார்கள் என்பதற்காக நான் அவர்களுக்கு ஆதரவாக பேசுவதில்லை. எனக்கு உடன் பிறந்தார்கள் என்ற எண்ணத்திலேயே அவர்களுடன் உறவு பாராட்டுகிறேன். அவர்களுடைய ஐந்து கடமைகளில் ஆறாவது கடமையாக திமுகவிற்கு வாக்களிப்பதையே தீர்மானமாக வைத்திருக்கின்றனர். அவர்களது இறை தூதரே வந்து சொன்னால் கூட அவர்கள் திமுகவிற்கு வாக்கு செலுத்துவதை விடமாட்டார்கள் என்று பேசினார். தொடர்ந்து பேசிய seeman, ஈரோடு இடைத்தேர்தலில் நிச்சயமாக போட்டியிடுவோம், தனித்து போட்டியிடுவோம். திமுக சார்பில் அங்கு இடைத்தேர்தலில் பணியாற்றக்கூடிய செந்தில் பாலாஜியை பார்த்து நாங்கள் பயப்படுவதற்கு அவர் என்ன ஆரியப்படை வீரரா? பணம் கொடுத்தால் தான் திமுகவினர் தேர்தல் வேலைகளை செய்வார்கள். அப்படி இருக்கையில் நாங்கள் ஏன் அவரை பார்த்து பயப்பட வேண்டும் என்று seeman கேள்வி எழுப்பினார்.